அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது பாலிட்டி பகுதியில் பார்த்தீங்கன்னா இயர் ரிலேட்டடான நோட்ஸை நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய வீடியோவில் டுவெல்த் பொலிட்டிக்கல் சயின்ஸில் பார்ட் த்ரீயில் நூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி ஐம்பது வரை இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆண்டுகள் தொடர்பான வினாக்களாக தான் நம்ம பார்க்க இருக்கிறோங்க. ஆல்ரெடி டுவெல்த் பொலிட்டிக்கல் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் பார்ட் டூவாக பார்த்துருப்போங்க. இது இல்லாமல் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை சமூக அறிவியலில் இந்திய அரசியலமைப்பு பகுதியில் இடம்பெற்றுள்ள ஆண்டுகள் தொடர்பான குறிப்புகளை முழுமையாக பார்த்துருப்பேங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான பிளேலிஸ்ட் தரப்பட்டுள்ளதுங்க. நிச்சயமாக டிஎன்பிஎஸ்சி தேர்வாக இருந்தாலும் சரி, மற்ற தேர்வாக இருந்தாலும் சரி, எளிமையாக மார்க் எடுக்கிறதும் ப்ளஸ் வந்து ஈஸியாக வந்து ரிமெம்பர் பண்ணுறதுக்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ் பகுதி ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த வகையில் ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய ஆண்டுகள் தொடர்பாக பொலிட்டிக்கல் சயின்ஸ்லேருந்து நம்ம முழுமையாக பார்த்துருக்குறோங்க. கண்டிப்பாக அப்கமிங்காக வரக்கூடிய எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் இந்திய அரசியலமைப்பு பகுதியிலிருந்து இந்த ஆண்டுகள் தொடர்பான கேள்விகள் இடம்பெறும். அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் Olympia IAS Academy சார்பாக அப்கமிங்காக வரக்கூடிய இருபத்தி நாலு இரு இருபத்தைந்துக்கான குரூப் ஒர்க்கான வந்து டெஸ்ட் பேட்ச் நடந்துகிட்ருக்குங்க. இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த கட்டணத்தில் வாரம் இரண்டு தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்கள் ஒரு அரசு அதிகாரியாக மாறுவதற்கு இந்த டெஸ்ட் பேட்ச் பயனுள்ளதாக இருக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திவான் பூட்டோ பாகிஸ்தானுடன் இணைந்த ஆண்டு. திவான் பூட்டோ பாகிஸ்தானுடன் இணைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து. கம்யூனிஸ்ட் கட்சி மீது இருந்த தடையை நிஜாம் நீக்கிய ஆண்டு. கம்யூனிஸ்ட் கட்சி மீது இருந்த தடையை நிஜாம் நீக்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. இந்திய இராணுவம் ஹைதராபாத்திற்குள் நுழைந்து கலவரத்தை அடக்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு செப்டம்பர். மகாராஜா ஹரிசிங்கினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தில் முன்மொழியப்பட்ட நிரந்தர ஒப்பந்தம் பாகிஸ்தானில் மக்கள் குடியேறவும் பொருட்களை கொண்டு செல்லவும் அனுமதி அளித்தது. மகாராஜா ஹரிசிங்கினால் நைன்டீன் ஃபார்ட்டி செவன் ஆகஸ்ட் பதினஞ்சில் முன்மொழியப்பட்ட ஒப்பந்தத்தில், நிரந்தர ஒப்பந்தத்தில் பாகிஸ்தானில் மக்கள் குடியேறவும் பொருட்களை கொண்டு செல்லவும் அனுமதித்தது. இந்தியாவுடன் ஹரிசிங் மகாராஜா ஹரிசிங் உடன்படிக்கை மேற்கொண்ட ஆண்டு. இந்தியாவுடன் மகாராஜா ஹரிசிங் உடன்படிக்கை மேற்கொண்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அக்டோபர் இருபத்தி ஆறு. மொழி அடிப்படையில் மறுசீரமைப்பு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் காங்கிரஸ் கட்சியால் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் மாநிலங்கள் மொழி அடிப்படையில் அமைய திட்டமிடப்பட்டது. மொழி அடிப்படையில் மாநிலங்களை மறுசீரமைக்கும் பணிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் தொடங்கின.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஏப்ரல் ஒன்றில் ஒடிசா மாநிலத்திலிருந்து பீகார் தனியாக பிரிக்கப்பட வேண்டும் என்ற போராட்டம் எழுந்தது. ஒடிசா ஸ்டேட்லேருந்து பீகாரை தனியாக பிரிக்கணுன்ட்டு போராட்டம் எப்போ ஏற்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஏப்ரல் ஒன்று. மொழி அடிப்படையில் ஒடிசா மாநிலம் பிரிக்கப்பட்ட ஆண்டு எப்பொழுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. மொழிவாரி மாகாண ஆணையம் முதன் முதல்ல மொழிவாரி மாகாணம் அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. தலைமை எஸ்கே தார் தலைமையில் அமைச்சிருப்பாங்க. இதுவும் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அடுத்து ஜேவிபி குழு, மொழி அடிப்படையில் மாநிலத்தை பிரிப்பதற்காக ரெண்டாவது அமைக்கப்பட்ட குழு ஜேவிபி குழு. ஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அமைச்சிருப்பாங்க. ஜேவிபினா ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், பட்டாபி சித்தராமையா மூன்று பேர் கொண்ட குழு தான் ஜேவிபி குழு. இதுவும் வந்து மொழி வாரியாக பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எஸ்கே தார் கமிட்டி மொழி அடிப்படையில் மாநிலங்களை பிரிக்கக்கூடாதுன்னு அறிக்கை சமர்ப்பிச்சிருப்பாங்க. ஆந்திர மாநிலம் அமைக்க கோரி பொட்டி ஸ்ரீ ராமுலு சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியிருப்பார். எப்போ எப்போன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் டிசம்பர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை வந்து பார்த்திங்கன்னா போராட்டத்தை தொடங்கியிருப்பார். இந்த பொட்டி ஸ்ரீ ராமுலு ஐம்பத்தி எட்டாவது நாளில் உயிர் நீத்துருவார். எப்போன்னா டிசம்பர் பன்னெண்டாம் தேதி. இதனால் வந்து ஆந்திராவை பிரிக்கலான்னு சொல்கிற அறிவிப்பு வெளியாகுது. ஏன்னா கலவரம் தொடர்ந்து பெருசாகிறதுக்கு முன்னே போராட்டத்தை வந்து கைவிட கைவிட்டு உடனடியாக வந்து ஆந்திர மாநிலம் பிரிக்கப்படும்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில். அடுத்து மூணாவது அமைக்கப்பட்டது மாநில மறுசீரமைப்பு ஆணையம். மாநில மறுசீரமைப்பு ஆணையம் தலைவர் வந்து பசல் அலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. இது அறிக்கை சமர்ப்பித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அறிக்கை சமர்ப்பிக்கிறாங்க. மொழி அடிப்படையில் மாநிலங்களை பிரிக்கலாம் என்று முதன் முதல்ல சொன்ன கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பசல் அலி கமிட்டி தான். இதுவும் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ பசல் அலி கமிட்டி இதனுடைய உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா எச் என் குன்ஸ்ரு மற்றும் கே எம் பணிக்கர். மொழிவாரி மாநிலம் அமைப்பதற்கு நான்கு அம்சங்களை வலியுறுத்தியிருக்கும். இதற்கான பரிந்துரைகள் ஐம்பத்தஞ்சு செப்டம்பரில் சமர்ப்பிக்கப்பட்டது. பதினான்கு மாநிலங்கள் மற்றும் ஆறு யூனியன் பிரதேசங்கள் என்ற அளவில் மாநில மறுசீரமைப்பினை நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நடைமுறைப்படுத்தியது. ஸோ நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் நவம்பர் ஒன்றில் எத்தனை ஸ்டேட் இருந்ததுன்னா பதினான்கு மாநிலங்கள் ஆறு யூனியன் பிரதேசங்கள் இருந்தது. இதுவும் ஆல்ரெடி ப்ரீவியஸில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. பம்பாய் மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மூலம் குஜராத் மாநிலம் உருவாக்கப்பட்டது. நாகாலாந்து மாநில சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மூலமாக நாகாலாந்து மாநிலம் அசாம் மாநிலத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. பஞ்சாப் மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறின் மூலம் ஹரியானா மாநிலம் உருவாக்கப்பட்டது. புதிய இமாச்சல பிரதேச மாநில சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. வடகிழக்கு மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றின் படி வடகிழக்கு மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றின் படி மணிப்பூர், திரிபுரா, மேகாலயா, மிசோரம் ஆகிய மாநிலங்கள் உருவாக்கப்பட்டது.
அருணாச்சல பிரதேசம், மிசோரம் ஆகிய யூனியன் பிரதேசங்களும் இதில் வந்து உருவாகியிருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வடகிழக்கு மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின் மூலமாக. சிக்கிம் மாநில சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. சிக்கிம் மாநில சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அருணாச்சல பிரதேச சட்டம் மற்றும் மிசோரம் மாநில சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. மிசோரம் அருணாச்சல பிரதேச மாநிலங்களை உருவாக்கியிருப்பாங்க. அருணாச்சல பிரதேச சட்டமும் மிசோரம் மாநில சட்டமும் உருவாக்கப்பட்டது நைன்டீன் எயிட்டி சிக்ஸ். கோவா மாநில சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. கோவா மாநில சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. மறுசீரமைப்பு சட்டத்தின் மூலமாக சத்தீஸ்கர் ஸ்டேட்டு மறுசீரமைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தின் மூலமாக சத்தீஸ்கர், உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட் மாநிலம் வந்து உருவாக்கப்பட்டது. இது பார்த்தீங்கன்னா பீகார் மறுசீரமைப்பு சட்டம் ரெண்டாயிரம் மூலமாக ஜார்க்கண்ட் ஸ்டேட் உருவாக்கியிருப்பாங்க. அதே ம மறுசீரமைப்பு சட்டம் ரெண்டாயிரம் மூலமாக சத்தீஸ்கர், உத்தரகாண்ட் வந்து உருவாக்கியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தில் வந்து பார்த்தி ரெண்டாயிரத்தில் மூணு ஸ்டேட்டு உருவாக்கியிருப்பாங்க, சத்தீஸ்கர், உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட். ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலின் மூலம் தெலுங்கானா மாநிலம் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பனிரெண்டு மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டிருந்தன. ஆந்திர பிரதேசம் இரண்டு மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூன் ரெண்டு. தெலுங்கானா மாநிலம் உதயமான தினம் ஜூன் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு. இது ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. வேளாண்மை துறை வளர்ச்சி வீதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு டு சாரி ஆ சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு டு தொண்ணூற்றி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி ஐந்து வரை ஒன்று புள்ளி ஆறு ஐந்து விழுக்காடு அதிகரித்தது. வேளாண்மை துறையில் வளர்ச்சி வீதம் பார்த்திங்கன்னா nineteen ninety six to ninety செவனில் முதல் two thousand four to two thousand five வரை பார்த்திங்கன்னா one point six five percentage வந்து அதிகரிச்சிருக்கும். முதல் விவசாய நெருக்கடி ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. முதல் விவசாய நெருக்கடி ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் அமெரிக்க மதிப்பில் பதினைந்து பில்லியன் டாலர் மதிப்பிலான விவசாயிகள் கடன்கள் ரத்து செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அமெரிக்க மதிப்பில் பதினைந்து பில்லியன் டாலர் மதிப்பிலான விவசாய கடன் த ரத்து செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு டு தொண்ணூற்றி நாலுலேருந்து தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரம் காலகட்டத்தில் தான் நாள் ஒன்றுக்கு ஒரு டாலருக்கும் குறைவான வருமானம் ஈட்டுவோர் விகிதம் முப்பத்தி ஆறு விழுக்காட்டிலிருந்து இருபத்தி ஆறு விழுக்காடாக குறைந்துள்ளதாக ஒரு மதிப்பீடு குறிப்பிடுகிறது. குழந்தை இறப்பு விகிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் முப்பது சதவீதம் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவீதமாக குறைந்தது. இந்தியாவில் குழந்தை இறப்பு வீதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எவ்வளோ இருந்துச்சுன்னா முப்பது சதவீதம் இருந்திருக்கு. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் பங்களாதேஷின் குழந் குழந்தை இறப்பு விகிதத்தை விட இந்தியா பின்னடைஞ்சிருக்கும். தொண்ணூற்றி ஒன்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் பங்களாதேஷின் குழந்தை இறப்பு விகிதம் ஆயிரம் குழந்தைகளுக்கு அறுபத்தி ஒன்றுன்னு இருக்கும். அதே இப்போ இந்தியாவது பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்றா இருந்திருக்கு.
வெல்லஸ்லி பிரபு சென்னை மாகாணத்தை உருவாக்கிய ஆண்டு எப்பொழுது? வெல்லஸ்லி பிரபு சென்னை மாகாணத்தை உருவாக்கிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டு. மொழிவாரி மாநில சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடைபெற்ற தேர்தலில் நீதி கட்சி வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து முப்பத்தி ஏழு வரை நடைபெற்ற ஐந்து தேர்தல்களில் நாலு முறை வென்று அமைச்சர் அமைச்சருக்கும் நீதி கட்சி. நீதி கட்சியை பற்றி ரிப்பீட்டடாக கேட்குறாங்க தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து, பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சென்னை சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. திராவிட மாநாடு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது நடந்திருக்கும். நீதி கட்சியினை திராவிடர் கழகம் என பெரியார் மாற்றிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. நீதி கட்சியினை திராவிடர் கழகம் என பெரியார் மாற்றிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அமிர்தரஸில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அமிர்தரஸில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் ராஜாஜி மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா தட்சிண பிரதேசம் குறித்து பேசியிருப்பாங்க. மாநில மறுசீரமைப்பு ஆணையம் தனது இறுதி அறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு. மாநில மறுசீரமைப்பு ஆணையம் தனது இறுதி அறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. புதிய சென்னை மாநிலம் உருவான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்று. சங்கரலிங்கனார் சாகும் வரை உண்ணா நோன்பினை ஜூலை இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அன்று ஆரம்பித்து அக்டோபர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அன்று எழுபத்தி ஆறாவது நாளில் காலமானார். சங்கரலிங்கனாரை பற்றி வந்து ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ எப்போ இவர் வந்து அதாவது சென்னை மெட்ராஸ்ன்றது தமிழ்நாடு என பெயர் மாற்றம் கோரி உண்ணாவிரதம் இருந்திருப்பார் சங்கரலிங்கனார். எப்போ ஸ்டார்ட் பண்ணார்னா ஜூலை இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஸ்டார்ட் பண்ணி அக்டோபர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் எழுபத்தி ஆறாவது நாளில் இருந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் எம் விஸ்வேஸ்வரய்யா இந்தியாவுக்கான திட்டமிட்ட பொருளாதாரம் எனும் தலைப்பில் ஒரு புத்தகம் எழுதி வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் நடைபெற்ற அனைத்து இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் நேதாஜி முயற்சியால் தேசிய திட்டக்குழு உருவாக்கப்பட்டது. ஸோ தேசிய திட்டக்குழு யாருடைய முயற்சியால் உருவாக்கப்பட்டதுன்னா நேதாஜி முயற்சியால் உருவாக்கப்பட்டது. எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில். பம்பாய் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸ்ரீமன் நாராயண அகர்வால் காந்தி திட்டத்தை முன்மொழிந்த ஆண்டு. ஸ்ரீமன் நாராயண அகர்வால் காந்தி திட்டத்தை முன்மொழிந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. பம்பாய் திட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு தான், காந்திய திட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு தான். ஸோ இது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் குரூப் ஃபோர் எக்ஸாமில் இந்த திட்டங்களை வந்து மேட்ச் the ஃபாலோவிங்கில் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ பொறுத்தவரையும் டுவெல்த் பொலிட்டிக்கல் சயின்ஸில் பார்ட் த்ரீயில் வந்து ஐம்பது ஆண்டுகள் தொடர்பான குறிப்புகளை பார்த்துருக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.